Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாகாசாய் கோயிலில் நான் இருக்கிறேன் அப்படின்னு அக்கல்கோட் சுவாமி வந்து ஒரு பக்தருக்கு கனவு மூலயமா காட்டியிருக்காரு. அது எப்படி சொன்னார் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமான அக்கல்கோட் மகாராஜோடைய ஒரு சூப்பர் மிராக்கல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் உங்கள் மிராக்கல்ஸையும் ஷேர் பண்ணலாம். சமீப காலமாக நம்ம வந்து அக்கல்கோட் சுவாமியை பற்றி சில வீடியோஸ் எல்லாம் நான் போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அக்கல்கோட் மகாராஜை வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா? அதெல்லாம் என்னென்னு வீடியோட எண்டில் நான் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கனவு வந்திருக்கு. அது நாகாசாய் கோயில் கூட லிங்க் ஆகிற மாதிரியான ஒரு கனவு. அது என்ன கனவு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ஓகே மக்களே, இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யாருக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் தம்பிக்கு தான் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே நாகாசாய் மிராக்கல் எல்லாம் வந்து சில விஷயங்கள் எல்லாம் அவருக்கு நடந்த மிராக்கல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி வந்து நாகாசாய் கோயில் கூட அக்கல்கோட் சுவாமிக்கு என்ன ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தனுஷுக்கும் தெரியாது, உண்மையாக எனக்குமே தெரியாது. நாங்களே வந்து இது வரைக்கும் கண்டிராத சில பல விஷயங்களையெல்லாம் ஒரு கனவு மூலிமா உணர்த்தியிருக்காரு. ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா தனுஷ் தம்பிக்கும் வந்து அக்கல்கோட் சுவாமியை பற்றி எதுவும் தெரியாது. இப்போ நீங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் தனுஷும். பெரும்பாலும் யாருக்கும் வந்து அக்கல்கோட் மகாராஜை பற்றி தெரியலை. நான் வந்து வீடியோஸ் கொடுக்க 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 அவரும் அதை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தனுஷுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு அக்கல்கோட் மகாராஜ் இப்போ மிராக்கல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வீ நம்ம வீடியோஸை தொடர்ந்து தம்பி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு நாள் ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து நாகாசாய் கோயிலில் ஜன்னல் வழியாக பாபாவை பார்க்குறாரு தனுஷ் தம்பி. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாபா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பாபா வந்து ஜன்னலை பார்த்த மாதிரி இப்படி திரும்பிட்டாராம். அதாவது ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பாபா, கிழக்கு பார்த்து இருந்த பாபா வந்து கொஞ்சம் இந்த பக்கமாக ஜன்னல் பார்த்து ஃபேஸ் பண்ண மாதிரி திரும்பிட்டாராம். அது ஏன் திரும்பினாரு அப்படின்னு தனுஷ் தம்பிக்கு புரியலை. இப்போ கனவு என்னங்கிறத அவருடைய வாய்ஸ் வாயிலாவே முழுசாக கேட்டுவாங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு அதுக்கப்புறம் தெரிய வரும். நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வாய்ஸை கேட்கலாமா?
அக்கா ஓம் சாய்ராம். என்னோட வாழ்க்கையிலே வந்து முதல் முறையா சுவாமி சமர்த்த சம்பந்தமா ஒரு கனவு இன்னைக்கு. என்னன்னா, அதே நாகாசாய் மந்திர் காக்கடாரத்துக்கு நான் வரேன் காலையில. அங்கேருந்து நம்ம பாபாவுக்கு வந்து லெஃப்ட் சைடு, அதாவது அந்த வெராண்டா இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துல ஜன்னத்துல இருந்து பார்த்தா பாபா தெரிவார்ல. ஸோ நான் அந்த ஜன்னல் வழியா நான் பாபாவை பார்க்குறேன். அந்த கொசு நெட்டை வந்து எடுத்துட்டு பாபாவுக்கு வந்து ஒரே ஒரு பிட்டு, ஒரு ஷால் மாதிரி, அதாவது கழுத்துக்கிட்ட மட்டும் ஒரு கிளாத், ஒயிட் கலர் கிளாத் வச்சு பாபாக்கு வந்து ருத்ராட்ச மாலை போட்டு விட்றாங்க. பாபா ஸ்டாச்சுவில் வந்து வஸ்திரம் இல்லை, ஒரு சின்ன ஸ்மால் பிட் ஆஃப் துணி மட்டும்தான் பாபா மேலே இருக்கு. அதில் வந்துட்டு பாபாக்கு வந்து ருத்ராட்சம் போட்டு விட்றாங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் நான் பாபா வந்து ஜன்னல் வழியா தரிசனம் பண்ணிட்டு நான் அப்படியே ஜஸ்ட் ஒரு செகண்ட் நான் அங்கிட்டு போயிட்டு திரும்பவும் ஜன்னல் வழியா வந்து பார்க்குறேன். பாபா வந்து அந்த ஜன்னலை ஃபேஸ் பண்ண மாதிரி திரும்பி உட்காந்துருக்காரு. திரும்பி உட்காந்து பாபாக்கு வந்து டாப் டு பாட்டம் எல்லோலேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. Full and full yellow flowers, yellow அந்த கோல்டன் கலர் திருவாச்சி எல்லாம் வச்சு. ஆனால் பாபா மட்டும் ஒரு எல்லோ அண்ட் பர்பிள் கலந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ல வந்து இருந்தார். ஸோ நான் வந்து ஜன்னல்ல இருந்து நான் ஐயர் அங்கே அந்த குண்டா இருப்பார், பிர பிரதீப்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட வந்து நான் அங்கேருந்து நான் வந்து ஜன்னல் வழியாவே கேட்குறேன், என்னது அப்படின்னு கேட்குறேன். நீ உள்ள வா அப்படின்னு சொன்னாரு. உள்ள நான் போய் பார்க்குறேன், பாபா வந்து அந்த ஜன்னலை பார்த்த மாதிரி தான் ஃபேஸ் பண்ணி திரும்பி உட்காந்துருக்காரு. ஓகேவா? ஸோ வந்து அங்கே போயிட்டு நான் வந்து கேட்குறேன் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சொல்றாரு, அவர் பேரு லல்லா, அவரை லால்னு சொல்லுவாங்க, சமர்த்தருடைய ஜெயந்தி விழா நம்ம கோவில்ல வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வந்து ஓ அப்படியா, ஓகே, ரொம்ப நல்லது, அப்போ பாபா சூப்பர் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்கு, அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நான் அந்த ஷீட் எடுத்து பாக்குறேன். அதுல வந்து நூத்தி எட்டு நாமாஸ் எழுதியிருக்கு. ஆஹ் சமர்த்தரோடதுன்னு நினைக்கிறேன், எனக்கு அது சரியா ரெகக்னைஸ் ஆகலை. பட் அந்த ஷீட்ல நூத்தி எட்டு நாமாஸ் இருக்கு. அது யாரோட நாமாஸ்ன்னு எனக்கு தெரியல. எடுத்து நான் கையில வச்சுக்கிட்டேன். ஸோ வந்து இப்படி ஒரு கனவு எனக்கு என்னன்னே ஃபர்ஸ்ட் புரியல. ஆக்சுவலி பாபா என்ன சொல்ல வரீங்க, நான் வந்து சமர்த்தருடைய நாமாஸ் படிக்கணுமா ஆஹ் இல்ல? அதே மாதிரி எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, சுவாமி சமர்த்துக்கு ஜெயந்தி விழாவா? ஸோ வந்து எப்படி ஜெயந்தி விழா கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு. அதுக்கப்புறம் சரி இன்னைக்கு காலையில கோயிலுக்கு வருவோம்னு பார்த்தா குட்டி பாபாக்கும் சரி பெரிய பாபாக்கும் சரி எல்லோ கலர் வஸ்திரம் தான் போட்டிருக்காங்க இன்னைக்கு. வந்த உடனே நான் பாபாவை பார்க்குறேன், பாபா இன்னைக்கு வந்து எல்லோல தான் இருக்காரு. ஸோ என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ட்ரீம் எனக்கு பாபா வந்து சூட்சமமா ஏதோ எனக்கு சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு என்னன்னு சீரியஸாக புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. ஜெய் சாய்ராம்.
ஸோ இப்போ கேட்டிங்களா, கனவுல வந்து இவர் நேராக இருக்கிற பாபா திடீர்னு கொஞ்சம் லெஃப்ட் பக்கமாக திரும்பிட்டார். அதாவது பாபாவுடைய விக்கிரகம் வந்து லெஃப்ட் பக்கமாக கொஞ்சம் திரும்பி நின் இருக்கிற மாதிரியும் அது ஜன்னலை ஃபேஸ் பண்ணுற மாதிரியும் இவர் கனவுல பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சமர்த்தருடைய ஜெயந்தி விழா அப்படின்னு பூசாரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு எதுவும் புரியலை. ஸோ என்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாரு. ஸோ முதல்ல ரெண்டு மூணு சூட்சமும் இதில் இருக்குது. அதில் முதல் சூட்சமத்துக்கு விடை என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
கூகுளில் ஜெயந்தி விழா, சமர்த்தருடைய ஜெயந்தி விழா அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தா அதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதி அவருடைய ஜெயந்தி விழா அப்படின்னு வருது. அது வருது அதாவது அவருடைய பிறந்த நாள். நம்ம எப்படி பாபாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோமோ அது போல் இவருக்கும் ஜெயந்தி விழா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து பிரகட்ட தின் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் வந்து பிரகட்டம் ஆன அந்த தினத்தை தான் வந்து ஜெயந்தி விழான்னு நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? ஸோ அப்படி சமர்த்தர் பிரகட் தின் அப்படின்னு பார்த்தா அது எந்த நாளுன்னு பார்த்தா ஏப்ரல் அஞ்சு. சரி, ஓகே, ஏப்ரல் அஞ்சுக்கும் தம்பிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா ஏப்ரல் ஆறாம் தேதி தம்பியோடைய பர்த்டே, ஏப்ரல் அஞ்சாம் தேதி சமர்த்தருடைய ஜெயந்தி விழா பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அவருக்கு வந்து கனவு வந்திருக்கு. அதுதான் ஆக்சுவலாக அவருக்கு வந்து புரிஞ்சிருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கூகுளில் பார்த்தது. அப்போ அவருடைய பிறந்த நாளும் என்னுடைய பிறந்த நாளும் கிட்டத்தட்ட ஒரு நாள் முன்னாடி தான், அடுத்த நாளே என் பர்த்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து பயங்கர ஷாக்கிங் ஆகுது. ஸோ இதை தான் எனக்கு காட்டி கொடுத்துருக்காரு சமர்த்தர் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சூட்சமத்தை வந்து நாங்கள் விடையாக கண்டுபிடிச்சோம். அடுத்தது ஏன் வந்து பாபா லெஃப்ட் பக்கமாக திரும்பி இருந்தார் அப்படிங்கிறது புரியலை. ஜன்னல் பார்த்த மாதிரி கொஞ்சம் லெஃப்டாக திரும்பி இருந்தார், அது ஏன் இடது பக்கம் அந்த விக்கிரகம் திரும்பி இருந்தது அப்படின்னு இவருக்கும் புரியலை, எனக்கும் புரியலை. சரி அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போயிட்டு கக்கடாரத்தி அட்டன் பண்ணுறாரு. சாரி, ஷேஜ் ஆரத்தி அட்டன் பண்ணுறாரு. ஷேஜ் ஆரத்திக்கு போகும்போது தான் இவர் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணுறாரு. என்னன்னா, பாபாவை ஆரத்தி முடிஞ்சு உதிய வாங்கிட்டு பாபாவை சுற்றி வலம் வரும்போது இவர் வந்து இந்த மாதிரி ஃபேஸிங்கில் தானே, இந்த சைடில் தானே பாபா ஃபேஸ் பண்ண மாதிரி நமக்கு கனவு வந்தது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே அதே ஃபேஸிங்கில் இவர் வந்து நின்று லைட்டாக இப்படி அண்ணாந்து பார்க்குறாருங்க. அங்கே தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, நாகசாய் கோயிலில் இவர் நின்று அண்ணாந்து பார்க்குறாரு. மேலே நம்ம சீலிங்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், சீலிங்கில் தத்த பரம்பராவுடைய மொத்த ஃபோட்டோவையும் ஒரு கண்ணாடிக்குள்ளே பெயிண்டிங் மாதிரி பண்ணி சீலிங்கில் ஒரு வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது இவ்வளவு நாளாக தம்பியோ நானோ கவனிக்கவே இல்லை. அந்த தத்த பரம்பரா பெயிண்டிங்கில் சரியாக பாபா எந்த இடத்துல ஃபேஸ் பண்ணி கனவுல விக்கிரகம் வந்து ஃபேஸ் பண்ணி திரும்பி இருந்ததோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் அக்கல்கோட் சுவாமியோடைய பெயிண்டிங் இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ. இப்போ பாருங்கள், இது வந்து தத்த பரம்பராவுடைய ஃபோட்டோ. இவ்வளோ வருஷமாக நானுமே போயிருக்கேன், நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு நினைவில் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பெயிண்டிங் பண்ணும்போது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். ஆனால் எனக்கு ஞாபகத்திலேயே இல்லை, எனக்கும் தெரியலை, தம்பி வந்து கவனிக்கவே இல்லை. ஆனால் இவர் வந்து அப்போ தான் இந்த கனவு வந்தால் அன்னைக்கு ராத்திரி இதை பார்க்குறாரு.
இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்க இல்லையா, அக்கல்கோட் சுவாமி தெரியுறாரா? இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் பாபா வந்து இடது பக்கமாக திரும்பி இருக்கார் கனவுல. ஸோ அது போல் அதே டைரெக்ஷனில் இவர் நின்று லைட்டாக உதிய வச்சுட்டு அண்ணாந்து பார்க்கும்போது இவருக்கு அக்கல்கோட் சுவாமி இதே போல் தர்ஷன் கொடுக்குறாரு. ஸோ இவருக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகி என்கிட்ட சொன்னார், அக்கா இந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கனவுல அவர் திரும்பி இருந்த அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் நாகாசாய் கோயிலில் அக்கல்கோட் சுவாமியோடைய ஃபோட்டோ பெயிண்டிங் பண்ணியிருக்கு, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு. இது என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லாத ஒரு அற்புதம்தான். அதாவது நான் நாகாசாய் கோயிலில் இருக்கிறேன் அப்படின்னு தம்பிக்கு காட்டி கொடுக்கறதுக்காக தான் இந்த கனவு வந்திருக்கு. அதில் இவருடைய பிறந்த நாளும் இவர் தம்பியோடைய பிறந்த நாளும் சரியாக ஒரு நாளுக்கு முன்ன பின்ன தான் வருது. ஏப்ரல் அஞ்சு இவருடைய பிரகட தினம், அடுத்த நாள் வந்து தம்பியோட ஏப்ரல் ஆறாம் தேதி தம்பியோட பிறந்த நாள் அப்படின்னும், இவருக்கு வந்து லல்லான்னு பேர் சொல்லி கனவுல சொன்னார் இல்லையா. பூஜாரி என்ன சொல்கிறாருன்னா, இவர் பேர் லல்லா, நம்ம வந்து லால்னு கூப்பிடுவோம் நாங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக பாபாவோடைய இன்னொரு பகுதியாக தான் வந்து அக்கல்கோட் சுவாமி பாபாவோடைய உடலில் தான் அங்கே ஆக்சுவலாக கலந்துட்டார். சச்சரத்தில் படுத்து படிச்சிருப்போம் நம்ம. ஒரு பக்தர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ இனி அக்கல்கோட்டி போக வேண்டிய அவசியம் இல்லை, நீ வந்து ஷீரடிக்கு வந்துரு, நான் இப்போ அங்கே தான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, அக்கல்கோட் சுவாமி வந்து சமாதி ஆகும்போது அவருடைய ஆன்மால அவருடைய ஆன்மாவுடைய ஒரு பகுதி வந்து அக்கல்கோட்டில் இருக்கிற அந்த ஆலமரத்தில் கலந்துருச்சு அப்படின்னும், இன்னொரு பகுதி வந்து பாபாவுடைய இடத்துல, அதாவது குருஸ்தானில் இருக்கிற பாபாவுக்குள்ள அவர் கலந்துட்டார். இவர் கலந்து பாபாக்குள்ளே இவர் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் பாபா வந்து அதிகமாக இன்னும் பவர்ஃபுல்லாக மாறிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இவரை வந்து அதுக்கப்புறம் யாரும் நீங்கள் ஷீரடிக்கு, ஐ மீன் அக்கல்கோட்டுக்கு போக வேண்டாம், ஷீரடிக்கு வாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அப்படி ஒரு பக்தர் ஷீரடிக்கு போய் பாபாவை பார்க்கும்போது அந்த இடத்துல பாபா தெரியாமல் அவருக்கு அக்கல்கோட் சுவாமி வந்து கண்ணுக்கு தெரிஞ்சிருப்பார். அப்படி ஒரு லீலை இருக்குது. ஸோ இப்போ இதுக்கும் அந்த லல்லாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரளிதரர் தான் பாபாவை வந்து சிவனா நினச்சும் வழிபடலாம், கிருஷ்ணராவும் நினச்சி வழிபடலாம், ராமராவும் நினச்சி வழிபடலாம், யாரா நீ நினச்சாலும் அவ அதுவாகவே நான் இருப்பேன் அப்படின்னும் அந்த ஷீரடியில் வந்து சமாதி மந்திரில் முரளிதரரை தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வைக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல பாபா வந்து சமாதி ஆயிருக்காரு. இப்போது முரளிதரர், அதாவது கிருஷ்ணரை தான் லல்லான்னு சொல்லுவாங்க, அவரை தான் லல்லா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ இவர் பேர் லல்லா அப்படின்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாபா தான் கிருஷ்ணர், பாபாவை தான் அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு மூன்றாவது விடையை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அது போல் ஒரு ஒரு சின்ன கனவு மூலயமா நான் வந்து இவ்வளோ நாளாக நான் நாகாசாய் கோயிலில் இந்த பெயிண்டிங் இருக்குது, நானாகட்டும் தம்பியாகட்டும் அதை ஒரு பெருசாக நம்ம நாங்கள் கவனிச்சதே கிடையாது, மைண்டில் ஏற்றிக்கிட்டதும் கிடையாது. ஆனால் இந்த வீடியோ நம்மளுடைய சுவாமியோடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு கனவு கொடுத்து, நான் ஆல்ரெடி இங்கே இருக்கேன், நீ என்னை கவனிச்சிருக்கியா, இதான் கவனி பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கனவு மூலயமா காட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எங்களுக்கு. ரொம்ப அற்புதமான, நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு மகான், பாபா போல தான் இவரும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சித்த புருஷர் இவர். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கடவுள் வந்து சூட்சமமாக தான் நம்மக்கிட்ட பேசுவார். ஒரு கனவு கொடுத்தா கூட சூட்சமமாக தான் அந்த கனவு மூலயமா பேசுவாங்களே தவிர்த்து தெளிவாக இருக்காது. அந்த கனவுக்குள்ளே இருக்கிற சூட்சமத்தை நாம தான் அந்த விடையை கண்டுபிடிக்கணும். அதை வந்து எவ்வளோ அழகாக காட்டி கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவரோட இந்த மிராக்கிள் அவர் கேட்கும்போது. நம்ம வீடியோஸ் கொடுத்ததுக்கப்புறம் எக்கச்சக்க பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது சுவாமியோடைய ஒரிஜினல் புகைப்படம். இதுதான் அவருடைய ஒரிஜினல் முகம். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் அனுப்புனது. இன்னும் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன்னு சொன்னீங்க, அனுப்ப மறந்துட்டாங்க. பட் இன்ஸ்டாவில் ஃபோட்டோஸ் அனுப்பாமல் நான் வாங்கியாச்சுன்னு சொல்லியே ஒரு ஏழு எட்டு பேர் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு பேர் வாங்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தத்த பரம்பரையை கும்பிடுறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு தத்த பரம்பரை வந்து தம்பியோட வாழ்க்கையிலையும் ஆகட்டும், ச நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய பல பேர்த்தோடைய வாழ்க்கையிலையும் வந்துட்டார் அப்படின்னு நினைக்கும்போது, நம்ம சேனல் மூலயமா, நம்ம வீடியோஸ் மூலயமா, நம்ம மிராக்கிள் மூலயமா வந்துட்டாருன்னு நினைக்கும்போது எனக்கு வந்து உள்ளார ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சுவாமியை வாங்கி வச்சுருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்கும் நல்ல வேண்டுதல், உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி நீங்கள் சுபிக்ஷமாக வாழணுங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இது போல் தம்பி மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்போ அக்கல்கோட் மகாராஜா வாங்கினதும், வாங்கும்போது ஒரு மிராக்கிள், வாங்கினதுக்கப்புறம் ஒரு மிராக்கிள்னு ரெண்டு மூணு மிராக்கிள் எனக்கு இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் டைம் இருக்கும்போது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மிராக்கிள் உங்களுக்கு கண்டிப்பாக கூஸ்பம் கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு அப்படியே ஜிவ்வுன்னு மெய் சிலிர்ப்பாக இருந்ததா? எனக்கெல்லாம் இது கேட்டோன்னே அப்படியே சிலிர்ப்பாக இருந்தது. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு மிராக்கிளோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.